ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. சனிக்கிழமை என்றாலே உடனே நினைவுக்கு வருவது பெருமாள் கோவில்தான். பெரும்பாலானவர்கள் பெருமாளுக்கு விரதமிருந்து கோவிலுக்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். இன்னும் சிலர் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் கோவில், சனி பகவான் கோவிலுக்கு சென்று வழிபடுவார்கள். சனிக்கிழமையில் பெருமாள், ஆஞ்சநேயர், சனி பகவானை வழிபட்டால் சனி தோஷம், சனி பகவானால் ஏற்படும் கேடு பலன்கள் குறையும் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. ஆனால் சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு மட்டுமல்ல, இன்னும் சில தெய்வங்களின் கோவிலுக்கு சென்றாலும் அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் சனிக்கிழமை என்றாலே பெருமாள் கோவிலுக்கு செல்லும் வழக்கம் உள்ளவர் என்றால் ஒரு முறை சிவன் கோவிலுக்கு சென்று பாருங்கள். உங்களின் வாழ்க்கையில் மாற்றம் வருவதை உணர முடியும். சனிக்கிழமையில் சில வழிபாடா அல்லது புதுசா இருக்கே என யோசிக்காதீர்கள். உண்மைதான், சனிக்கிழமையில் எதற்காக சிவனை வழிபட வேண்டும் என்ற காரணம் தெரிந்தால் அதன் பொருளும் சனிக்கிழமையில் சிவன் வழிபடுவதன் மகத்துவத்தையும் புரிந்து கொள்ள முடியும். சனிக்கிழமையில் சிவன் பெருமாளை வழிபடுவதற்கு நவக்கிரக தோஷங்கள் விலகும். காரணம், சனிக்கிழமை என்பது சனி பகவானுக்குரியதாக இருந்தாலும் சனி பகவானின் குருவாக விளங்குபவர் சிவபெருமான். அதே போல ஏகன் அநேகன் என்ற தத்துவத்தை கொண்டவர் சிவபெருமான். அதாவது ஏகன் என்றால் பரம்பொருளான ஒருவன் என்று பொருள், தனக்கு இணையானவர் இல்லாதவர் என்றும் பொருள். அநேகன் என்றால் பல வடிவம், பலவாக பல பொருட்களில் இருப்பவன் என்று பொருள். ஒரே பரம்பொருளாகவும் உலகில் உள்ள அனைத்து பொருட்களிலும் இருப்பவனாக சிவபெருமானை வழி குறிப்பிடுகின்றார்கள். அதனால் தான் சிவபுராணத்தில் மாணிக்க வாசகர் ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க என பாடினார். சிவபெருமானுக்குள் அண்ட சராசரங்கள் அனைத்தும் அடக்கம் என்பார்கள். அந்த வகையில் நவக்கிரகங்கள் அனைத்தும் சிவனுக்கு கட்டுப்பட்டவை. அதனால் சிவபெருமானை வழிபட்டால் ஜாதகத்தில் அனைத்து விதமான தோஷங்களும் நவக்கிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகளும் குறையும். அதே போன்று சனிக்கிழமையில் பைரவ வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானதாகும். நவக்கிரக தோஷங்கள் இருப்பவர்கள் அதிலிருந்து விடுபட சனிக்கிழமையில் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பு. சனிக்கிழமையில் சிவபெருமானுக்கு புளியோதரை படைத்து வழிபடுவது மிகவும் விசேஷம். பிரார்த்தனை செய்து முடிந்த பிறகு நைவேத்தியமாக படைத்த புளியோதரையை மற்றவர்களுக்கு தானமாக அளிக்க வேண்டும். இது அன்னதானம் செய்த புண்ணியத்தை பெற்றுத்தரும்.
சனிக்கிழமை தோறும் இப்படி வழிபட்டு வந்தால் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் வருவதை காண முடியும். புலி என்பது மகாலட்சுமி வாசம் செய்யும் மங்கள பொருட்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. தெய்வீக அதிர்வலைகள் விரைவாக ஈர்க்கும் தன்மை புளியோதரைக்கு உண்டு என சொல்லப்படுகிறது. அதனால் தான் திருப்பதியில் பெருமாளுக்கு திருப்பாவாடை சேவையின் போது பெருமாளுக்கு எதிராக தங்கத் தாம்பூலத்தில் புளியோதரையை பரப்பி வைத்து அதன் மீது பெருமாளின் நெற்றியில் இருக்கும் திருநாமத்தை அகற்றுவார்கள். பெருமாளின் கண்களிலிருந்து வெளிப்படும் காந்த அதிர்வலைகள் மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதால் தான் புளியோதரையை வைத்து முதலில் அதில் பட வேண்டும் என்கிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.